ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதை என்னன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து 2 நாளைக்கு அப்புறம் வந்து சரி ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணிக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கு உடனே அவங்க சொன்னாங்க, ஏன் இப்போ திடீர்னு வந்து ஒரு 10 நாள் தானே ஆகுது, எப்பயாவது தானே வர, இருந்துட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணி சொன்னாங்க. எனக்கு ஆனால் கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அவங்க எப்போதும் வந்து நான் வந்தாலே கோவப்படுவாங்க பண்ணுவாங்க. இந்த தடவை என்னடா இவ்வளோ பாசமாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி சந்தேகமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நான் வந்து எதையும் கேட்டுக்கல. இருந்தாலும் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கேட்டோன்னா என்ன என் மேலேயே என்ன சந்தேகப்படுற அப்படிங்கிற மாதிரி பேசிடுவாங்கங்கிறனால நான் எதுவுமே சொல்லிக்கல. சரி பொறுமையாக இருந்து பார்ப்போம், என்னமோ 2 நாள் நான் இருந்துட்டு போகலாம், ஒரு வாரம் இருக்கலாம் அப்படிங்கிறாங்களே, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்துகிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு வந்து ஒரு டவுட் வந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னால், இவங்க வந்து எல்லா விஷயத்துக்கும் இது பண்ணுறவங்க இன்றைக்கி ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் எங்கள் அண்ணன் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஏண்ணே எதாக இருந்தாலும் என்கிட்ட நீ சொல்ல வேண்டியது தானே, ஏன் அப்படி ஒரு மாதிரி தயக்கமாக பேசுகிற அப்படின்னதுக்கு, இல்லை எனக்கு வந்து இதை கேட்குறதுக்கு தான் தயக்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் உடனே சொன்னேன், ஏண்ணே என்னத்துக்கு தயங்குற அப்படின்னோடனே, இல்லை அடுத்த மாதம் வந்து உனக்கே தெரியும் அன்னைக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால் வந்து ஒரு 50,000 பணம் தேவைப்படுது, அதனால் உன் நகையை கொடுத்தேன்னா நான் அடகு வச்சுட்டு ஒரு 2-3 மாதத்துல திருப்பி கொடுத்துருவோமா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். ஆனால் நிஜமாலே உண்மையாக தான் அவங்க கேட்குறாங்க. இருந்தாலும் எப்போதும் எங்கள் அண்ணி வந்து நான் வந்தால் முகத்தை காட்டுவாங்க, இன்றைக்கி என்னடா இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு நான் கூட டவுட் பட்டேன். இந்த நகையை கேட்குறதுக்காக தான் இவங்க இந்த அளவுக்கு யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்குது. ஆனால் இது எனக்கு தெரியல. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் ஹஸ்பண்டை கேட்டுட்டு நான் சொல்கிறேண்ணே, ஏன்னா உனக்கே தெரியும் அவர் ஏற்கனவே ஒரு தடவை அம்மாவுக்கு நகை கொடுத்து ஒன்றும் சொல்லாமல் இருந்தேன் அப்படிங்கிறதுனால அவர் ஏற்கனவே ஒரு மாதம் பேசாமல் இருந்தார். இதையும் நான் சொல்லாமல் மறைச்சேன்னா திடீர்னு அவர் ஏதாச்சும் செலவுக்காக நகை அடகு வைக்கணும், இல்லை முக்கியமான தேவைக்கு அடகு வைக்கிறப்போ நான் இல்லைன்னு சொல்லிட்டேன்னா அவர் கண்டிப்பாக வந்து இது பண்ணுவார் அப்படின்னோடனே, சரி அப்போனா வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கேட்டுட்டு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நானும் ஊருக்கு கிளம்புனேன். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. நானே சொன்னேன், நீ ஏன் கஷ்டப்படுறப்ப ஏண்ணா அப்படின்னா, இப்போயே நான் வாங்கி கொடுக்குறேன், உனக்கு பல வருஷமாக என்னால் முடிஞ்சதை வாங்கி கொடுக்குறதானம்மா அப்படின்னாங்க. ஆனால் அண்ணன் வந்து நல்லா பாசமாக இருப்பாங்க. இவங்க வந்து அண்ணி வந்து கொஞ்சம் பேசுகிறதுல பண்ணுறதுல இதாக இருந்தாலும் இவர் வந்து நல்லா எப்போதுமே என்கிட்ட வந்து பாசமாக இருப்பார். ரொம்ப அமைதியாக ஒரு கைண்டாக பேசுவார், பண்ணுவார். சில டைம் தான் கொஞ்சம் இதாக நடந்துக்குவாரே தவிர அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து என் மேலே பாசங்கிறது இருந்துட்டு தான் இருக்கும். நான் தான் சிலப்போ வந்து அவங்கள புரிஞ்சுக்காத மாதிரி சிலப்போ பேசுவேன் பண்ணுவேனே தவிர, அவர் வந்து கொஞ்சம் இது பண்ணி தான் நடந்துக்குவார் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதனால் எதையும் நான் அவங்கக்கிட்ட சொல்லலை. சரி இருக்கட்டும், நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து கொஞ்சம் மனசார நம்ம பேசுகிறதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நானாகவே வந்து கொஞ்சம் சில விஷயங்களை வந்து கொஞ்சம் மனசார நான் அவங்கக்கிட்ட எதையும் நம்ம கேட்க வேண்டாம், எதாக இருந்தாலும் அவங்களுக்கு சில விஷயங்கள் தோன்றுறதை அவங்க செய்யட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, சரி ஓகே, நம்ம வந்து எந்த விஷயத்துக்கும் இனிமேல் இது பண்ண வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் இருந்துகிட்டு இருந்தேன். அப்புறம் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வேலையிலேருந்து வந்தார். என்ன போயிட்டு 10 நாள் தங்கிட்ட போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டே வந்தார். அப்புறம் நைட்டு சாப்பிட்றப்ப தான் அவர்கிட்ட இந்த விஷயத்த நான் கேட்டேன். இது மாதிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். உடனே அவர் சொன்னார், சரி சரி ஆப்ரேஷனுக்கு தானே கேட்குறாங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லை, நீ கொடு, உங்கள் அண்ணி கொஞ்சம் அப்படி இப்படி பேசுகிறவங்க தான், இருந்தாலும் வந்து நமக்குன்னு ஒரு மனசு இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி அவர் என்கிட்ட வந்து சொன்னார். சரி ஓகேங்க.